Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 1 பேதுரு 5:7. உங்கள் கவலைகளை எல்லாம் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று நம் கவலைகளை கர்த்தர் மீது வைக்கும்படியாக கர்த்தர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். ஒருவேளை உலக காரியங்களிலே பல சூழ்நிலைகளிலே நாம் கடந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது பல கவலைகள் நம்மை அமிழ்த்துகின்றன. பல சோதனைகளை நாம் தாண்ட முடியாமல் கவலையோடு காணப்படுகின்ற நிலையிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நம் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்துவிட வேண்டும் என்று விரும்புகின்றார். அப்பொழுது அவர் நம்மை கவலைகளில் நின்று விடுவித்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நேரத்திலே எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கடந்து கொண்டு வந்திருந்தாலும் கவலைப்படாதீர்கள். உங்கள் கவலைகள் எதுவாக இருந்தாலும் அதை கர்த்தரிடம் எடுத்து செல்லுங்கள். நிச்சயமாகவே அவர் கவலைகளை நீக்கி போட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆன்மீக அனுபவத்திற்குள்ளாய் கடந்து வரும்படியாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த நாளிலும் கூட நம் கவலைகளை கர்த்தர் மீது வைத்துவிட்டு, கர்த்தாவே, என் கவலைகளை நீர் எடுத்துக்கொள்ளும், என்னை நீர் ஆசீர்வதியும் என்று கேட்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் கவலைகளை எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்கள் கவலைகளை நீக்கி போட்டு எங்களை ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு இழப்புகள், கண்ணீர்கள், துயரங்கள், கஷ்டங்கள் மத்தியிலே கடந்து வந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் அப்பா நீர் ஆற்றி தேற்றுவீராக. கர்த்தாவே, எங்கள் கவலைகளை உம்மிடம் வைத்துவிட்டு நாங்கள் உம்மிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் மனநிலையை, எங்கள் சூழ்நிலையை மாற்றவும் ஒருவரால் மட்டுமே முடியும் அப்பா. உம்மால் சகலமும் செய்ய முடியும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. என் தேவனால் எல்லாம் கூடும் என்று நாங்கள் முழுமையாக நம்பி விசுவாசிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தாயை போல நீர் தேற்றி, தந்தையைப் போல ஆற்றி எங்களை நீர் பராமரிக்கின்ற தயவிற்கு நன்றி அப்பா. உம்மால் அன்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாது. இந்த இரவு வேளையிலே கர்த்தாவே, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். உம்மை நோக்கி நாங்கள் ஆண்டவரே எங்கள் கவலைகளை உம்மிடம் வைத்துவிட்டு உம்முடைய ஆறுதலுக்காக நாங்கள் காத்து நிற்கிறோம். இந்த நேரத்திலும் அப்பா மொதானிப்பா இந்த கரத்தை நீட்டி இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு சூழ்நிலைகளிலே இருக்கின்ற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நீர் கர்த்தாவே இம்மட்டும் எங்களை வழி நடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.